நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். Thank you.
அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதிமொழி ஏற்றிய அனைவருக்கும் நன்றி. அடுத்து உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் பெரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தமிழ் வெற்றி கழகத்தின் வெற்றி கொடியை நமது தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்த உள்ளார். அதைத் தொடர்ந்து நமது தலைமை நிலைய செயலகத்தில் அமைந்துள்ள கொடிக்கம்பத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொடியை தலைவர் அவர்கள் ஏற்றி வைக்க உள்ளார். இப்போது தமிழ் வெற்றி கொடியை அறிமுகம் செய்ய வருமாறு வெற்றி தலைவரை அன்புடன் அழைக்கின்றோம்.